Sri Kuberan T V நேயர்களுக்கு அடியேன் சிவயோகி சிவசக்திமான் சாமிகள். அன்பு நேயர்களுக்கு இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப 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 முக்கியமான விஷயம். தோட்டம் நினைச்சாதான் தென்னம்புள்ள வைக்க முடியும்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு சொன்னாங்கன்னா, நம்ம உடம்பு நல்லா இருக்கணும். உடம்பு நல்லா இருந்தால் தான் எந்த ஒரு செயல்பாடும் செய்ய முடியும். உடல் நலம் சரியில்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு மனுஷனுக்கு ஒரு ஆரோக்கியம் இல்லை, உடலில் நோய் நொடி இருந்துகிட்டு இருக்குன்னா அவனால் எதுவுமே செய்ய முடியாது. அதுதான் இந்த பதிவில் நான் முக்கியமாக சொல்ல போகிறேன். என்னுடைய அனுபவத்தின ஆராய்ச்சியாளனும் பண்ண விஷயங்களை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி உங்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து நல்லது நடக்கிறது தான் நான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். இது எல்லாருக்கும், ஒரு சிலருக்கு தான் நான் சொல்ல போகிறேன், எல்லாருக்குமே இல்லை. இது ஒரு சிலருக்கு நல்லா தெரிஞ்சுங்க, அடிக்கடி நோய் நொடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு ஒருத்தர் ஒரு தலைவலி வரும், டக்குன்னு அது போனோன்னா ஜுரம் வரும், அது போயிடுச்சுன்னா உடம்புல வயிற்று வலி வரும், அது இல்லாமல் உடல் வலி வரும், உடல் சோர்வாக வரும். இது மாதிரி ஒன்று பார்த்து ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல மருத்துவமனைக்கு தான் போவாங்க. எல்லா மருத்துவ பரிசோதனையும் செஞ்சுருவாங்க. அங்கே டாக்டர்ஸ் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போது அப்புறமா தான் என்ன பண்ணுவாங்க, ஜோசியரை போய் பார்ப்பாங்க, ஆன்மீக பெரியவர்கள் இது மாதிரிலாம் உள்ளவங்கள போய் பார்ப்பாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஜாதகத்தில் இப்படி இருக்குது கிரகம், இந்த தசாபக்தி இப்போ நடக்கக்கூடிய தசாபக்தி சரியில்லை உங்களுக்கு, அதனால் இந்த கிரகம் இப்படி இருக்குது, அதுக்குண்டான தெய்வ இறை பரிகாரம் செஞ்சுட்டு வாங்க, அப்படி சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் நீங்கள் பண்ணுவீங்க. கண் கெட்ட பிறகு தான் சூரிய நமஸ்காரம் பண்ணுவீங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நல்லா கேட்டுங்க, ஜாதகத்தில் பார்க்க, அதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து ஜோதிடம் உண்மை. இப்போ உள்ள காலகட்டத்தில் ஜோதிடர்கள் வந்து பெரும்பாலும், நான் அதை சொல்ல விரும்பலை, இருந்தாலும் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும், நல்லது செய்யணும், அந்த ஜோதிட உண்மைன்றதை நிலைநாட்டணும். ஜோதிடத்தில் எல்லாமே தெரிஞ்சிக்க முடியும். பிற்காலத்தில் வரக்கூடிய நோய்கள், எந்த நேரத்தில் நோய் வரும், எந்த நேரத்தில் நம்ம திருமணம் நடக்கும், எந்த நேரத்தில் வீடு கட்டுவோம், எந்த நேரத்தில் குழந்தை பிறக்கும், எல்லாமே சொல்ல முடியும். எந்த நேரத்தில் நம்மளுடைய வாழ்க்கை முடிவு வரும் அதையும் கூட சொல்லலாம். அப்படின்னு கூட சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் ஒரு சில பேர் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்ல விரும்பலை, எல்லாருக்கும் பயம் வந்துடுன்னு சொல்லிட்டு சொல்லாமல் இருந்துட்டேன். இதெல்லாம் வந்து உண்மையான விஷயம். ஆராய்ச்சி பண்ணி ஜாதகம் உண்மையாக கரெக்டாக கொடுத்துருந்தாங்கன்னா, நம்ம கணக்கு போட்டு கரெக்டாக சொன்னோம்னா கண்டிப்பாக நடக்கும். எந்த நேரத்தில் எந்த நோய் வரும், எந்த உறுப்பு பாதிக்கும், எல்லாமே சொல்லலாம். அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது ஜாதகத்தில் நல்லா கேட்டுங்க. ஆறாம் இடம், ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஆறாம் இடம் தான் நோய் சாணம் சொல்லப்படுது. அதுக்கு பேர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ருண ரோக சத்துருசானம் அப்படின்னு சொல்லப்படுது. ருண ரோக சத்துருசானம். ருணம்னா கடன், ரோகம்னா நோய், ருணரோக சத்ரு, சத்ருனா எதிரிகள், வழக்கு சொல்லலாம். அப்போது கடன், நோய், வழக்கு, இது மூணுத்துக்கும் உண்டான இடம் அந்த ஆறாம் இடம் தான். இந்த மூணுமே வந்தாலே கஷ்டம் தானே எல்லாருக்குமே. அதனால தான் அந்த ஆறாம் இடம் தான் பெரும்பாலும் இந்த மாதிரி விஷயத்தில் பார்ப்பாங்க. இப்போ நம்ம அந்த நோயை பற்றி தான் சொல்லிட்டு வரோம். அப்போ நோயை நோயை பா பாதிக்குது, ஏன் வருது அப்படின்னா, அந்த ஆறாம் இடத்துக்குரியவர் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது, அல்லது எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்துல மறைவு ஸ்தானமான இடத்துல இருக்கக்கூடாது, அந்த ஆறாம் இடத்துல பாபர் இருக்கக்கூடாது. இது மாதிரிலாம் இருந்தால் அந்த நோய் நொடிகள் வந்துன்னு போகும். அந்த ஆறாம் இடத்தை குரு பார்த்தாலும், அந்த ஆறாம் இடத்து அதிபதியோடு குரு சேர்ந்தாலும், சுப கிரகங்களான புதன், குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இவங்கெல்லாம் சேர்ந்திருந்தாலோ பார்த்துருந்தாலோ அவ்வளோ வராது. இவங்கெல்லாம் சேராமல் பார்க்காம பாப கிரகங்கள் பெரும்பாலும் இருந்து, ஒரு சிலருக்கு ஆறாம் இடத்துல ரெண்டு மூணு கிரகம் கூட இருக்கும், பாப கிரகங்கள் கூட இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி நோய் நொடிகள் ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ அதுக்கு இப்போ தக்க அந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரம் செஞ்சு வரலாம், அது பண்ணிட்டு வரலாம். பொதுவாகவே இந்த நோய் நொடி வந்தவங்களுக்கு தன்வந்திரி பகவான்னு சொல்லப்படுது. பெருமாளுடைய அம்சம்தான் தன்வந்திரி பகவான். அவரை வந்து புதன்கிழமையில் வணங்கிட்டு வரணும். நல்லா கேட்டுங்க, புதன்கிழமை தன்வந்திரி பகவானுக்கு உரியது. அந்த புதன்கிழமையில் தன்வந்திரி பகவானை வணங்கிட்டு வரலாம். அவருக்கு வந்து துளசி மாலை சாத்தி பெரும்பாலும் நெய் விளக்கு தான் போடணும். நெய் விளக்கு போட்டு, இப்போது இந்த ஆறாம் இடம் இல்லையா, ஆறாம் இடம்ன்ற போது ஆறு விளக்கு போடணும். அந்த ஆறு விளக்கு போட்டு தன்வந்திரி பகவானை வணங்கிட்டு வரலாம். வசதி வாய்ப்புகள் உள்ளவங்க வீட்டில் தன்வந்திரி ஹோமம் செஞ்சு வழிபடலாம். அப்போது அந்த நோய் நொடி போயிடும். தன்வந்திரி கோயிலுக்கு போயிட்டு இறை வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, காளிகாம்பாள், காளி சொல்கிறோம் இல்லையா, அந்த காளியம்மன் கோயிலுக்கு அமாவாசை என்று போய் பூசணி வெட்டி அதில் விளக்கு போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு அபிஷேகம் பண்ண வசதி இருந்தால் பண்ணலாம். இது மாதிரி பண்ணிட்டு வந்தால் அந்த நாட்பட்ட நோய், தீராத நோயெல்லாம் விலகும். அது இல்லாமல் வாராகி அம்மன் கோயிலுக்கு போகலாம். இது ரொம்ப உக்கிர தெய்வம், சக்தி வாய்ந்த தெய்வமாக சொல்லப்படுது. கடன் வழக்கு பிரச்சனை தீர்க்கக்கூடிய தெய்வமாக அந்த வாராகி விளங்குகிறார். அந்த வாராகி அம்மன் கோயிலுக்கு போய் இந்த மாதிரி அபிஷேக ஆராதனை பண்ணி அந்த வாராகிக்கு நல்லா கேட்டுங்க. அவளுக்கு ரொம்ப பிடித்தமான பூமியில் விளைக்கக்கூடிய பூமிக்கு கீழே கிழங்கு வகைகள் அதை வந்து வச்சு நைவேத்தியம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். வீட்லேயும் பண்ணலாம், கோயிலில் பண்ணிவிட்டு. அதே மாதிரி அவளுக்கு வந்து மாதுளம்பழம், அந்த மாதுளம்பழத்தை அறுத்தா அது வந்து ஒரு பலி மாதிரி கொடுக்கப்படும், சிகப்பாக வரும். அந்த பலி அந்த பழத்தை கொடுத்து அதில் வந்து அவளை வேண்டிட்டு வரலாம். அந்த மா அந்த மாதுளம்பழத்தை வச்சு சாப்பிட்டு வரலாம். இது மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு வரணும். எல்லாமே இது பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் இந்த அமாவாசையில் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை தினங்களிலே இந்த பரிகாரங்கள் பண்ணால் அந்த நோய் நொடி தீரும்னு சொல்லப்படுது. இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் வந்து உக்கிரமான தெய்வமான நரசிம்மர், அவரை வழிபடலாம். நரசிம்மருக்கு சனிக்கிழமையில் வழிபடுறது ரொம்ப விசேஷம். அவரை வழிபட்டு வரலாம். அவருக்கு வந்து பானகம் பிடிச்ச பானகம், துளசி மாலை சாத்தி நெய் விளக்கு போட்டு அவரை வழிபட்டு வந்தாலும் இந்த நோய் நொடிலாம் தீர்ந்துடும். இது இல்லாமல் வந்து Sivan சிவனை வந்து வணங்குறதுக்கு சனிக்கிழமை தான் ரொம்ப உகந்தது சொல்லப்படுது. நல்லா கேட்டுங்க. இந்த மாதிரி ரொம்ப உடம்பு முடியாமல் போயிருக்கு, பிரச்சனையாக இருக்குது, நிறைய எல்லாம் பண்ணிட்டோம், பரிகாரம்லாம் பண்ணிட்டோம், ஒன்றும் சரியாக வரல அப்படின்னா ஒரு சனிக்கிழமை பகலிலே நல்லா கேட்டுங்க, சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி ஒரு அகண்ட பாத்திரத்தில் விட்டு உங்கள் முகத்தை மூன்று முறை அதில் பார்க்க வேண்டும். முகத்தை மூணு முறை யாருக்கு உடம்பு சரியாமல் இருக்கோ அவங்க பார்த்துட்டு அதை ஊற்றி எடுத்துன்னு போய் சிவன் கோயிலில், பழமையான சிவன் கோயில் தான் ரொம்ப விசேஷம். இல்லைன்னா பக்கத்தில் வீட்டில் பக்கத்தில் சிவன் கோயிலில் பண்ணலாம். மாலை ஆறு மணிக்கு பெரிய அகல் விளக்கு போட்டு, பெரிய திரி, நல்ல கனமான திரியாக இருக்கணும், அதை போட்டு அந்த நோய் நொடிக்கு ஏற்றிட்டு சிவனை வழிபட்டு வரலாம். அர்ச்சனை பண்ணிட்டு பதினோரு தடவை சிவன் கோயிலை சுற்றி வரலாம். இது சனிக்கிழமையில் பண்ணுறது. இதே பெருமாளுக்கு பண்ணுறதா இருந்தால் நல்லா கேட்டுங்க, நெய் நெய் வாங்கி அதை உருக்கணும். நெய் உருக்குனா தான் அது நம்ம முகத்தை அதில் பார்க்க முடியும். நெய் கெட்டியாக இருக்கும், அது நல்லா உருக்கி ஒரு அகண்ட பாத்திரத்தில் அந்த நெய்யை ஊற்றி மூணு தடவை உங்கள் முகத்தை பார்க்கணும். யார் நோய் வாய்ப்பட்டிருக்காங்களோ, தீராத நோய் பாயிட்டு ரொம்ப ரொம்ப நாளாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. அவங்கள மூணு தடவை அந்த முகத்தை நெய், அந்த உருக்கின நெய்யில் பார்த்து அதை வந்து திருப்பி ஒரு பாட்டிலில் சேகரித்து பெருமாள் கோயிலில் போயிட்டு அதை கொடுத்தீங்கன்னா அவங்க விளக்கேற்றிட்டு வருவாங்க. அப்போது உங்களுக்கு நோய் நொடி தீரும். குறைஞ்சது நாற்பத்தெட்டு நாள் வழங்கணும். அதுக்கு உண்டான அளவுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கணும். நாற்பத்தெட்டு நாட்கள் சிவன் கோயிலாக இருந்தால் சனிக்கிழமையில் மாலையிலையும், பெருமாள் கோயிலாக இருந்தாலும் அந்த சனிக்கிழமை தான் சொல்லப்படுது. அதனால் மாலை வேளையில் தான் பரிகாரத்துக்கு உகந்தது. நல்லா கேட்டுங்க. காலை வேளையில் போய் சுபத்துக்கு பரிகாரம் செய்யலாம். பரிகாரத்துக்கெலாம் எப்பயுமே வந்து மாலை வேலையில் தான் உகந்தது. ஆறு மணிக்கு அந்த நேரத்தில் சிவன் கோயிலாக இருந்தால் நல்ல நெய்யிலும், பெருமாள் கோயிலாக இருந்தால் நெய்யை உருக்கி அதில் பார்த்தோம் கொண்டு போய் விளக்கேற்றிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நாட்பட்ட நோய்கள்லாம் தீரும், போகும், பிரச்சனைலாம் முடியும். இதெல்லாம் இல்லாமல் தொடர்ந்து இருக்குன்னா அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணணும், நல்ல சிறந்த ஜோதிடரை பார்த்து இது எதனால் வந்தது, கிரகத்தினால எல்லாம் பண்ணிட்டோம் நாங்கள், அப்போது அவங்க கர்ம பலன் ஒன்று இருக்குது, அதை சொல்லி பார்த்து கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. அப்படி அவங்களால் சொல்ல முடியாவிட்டால் அருள்வாக்கு சொல்கிறவங்க இருக்காங்க. அதில் நீங்கள் தேடி போய் யாருன்னு பார்த்து விசாரித்து, எப்பயுமே நாலு பேர்கிட்ட விசாரிக்கலாம், தப்பு கிடையாது. நல்லா விசாரித்து நல்லா நல்லா சொல்லக்கூடிய ஆளுங்களாக பார்த்து அவங்ககிட்ட போய் நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, உன்னை முன்ஜென்ம வினை இது, இதனால் கர்மம் இப்படி ஆயிருக்கு, இந்த பாவத்தை நீ செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி அருள்வாக்கில் வந்துடும். அப்போது அதை கேட்டுக்கிட்டு அதை அவங்க சொல்லக்கூடிய அந்த பரிகாரத்தை செஞ்சு வந்தீங்கன்னா இந்த நாட்பட்ட நோய்கள் தீரும், உங்கள் சீக்கிரத்தை விலைக்கு வந்து. சில பேர் அதெல்லாம் முயற்சி பண்ணாமையே எனக்கு ஏதோ தலையெழுத்து இதுதான் என் விதி தான், நான் அப்படியே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி போகக்கூடாது. இது மாதிரி நீங்கள் முடிவுக்கு எப்பவுமே போகக்கூடாது. எல்லாமே நம்ம வாழ்க்கை வாழ்வதற்கு தான். அதனால் பல வழிகளை முயற்சி பண்ணணும். நல்லதுக்கும் முயற்சி பண்ணணும், கெட்டதுக்கும் முயற்சி பண்ணணும். உடம்பு உங்களுக்கு சீக்கிரம் நல்லமாகி நீங்கள் நல்லா வரணுமா இல்லையா? அதனால் பல்வேறு முயற்சிகளை நீ இறங்கணும். முதல்ல டாக்டர் பாருங்கள், முதல்ல இது பாருங்க, ஜாதகம் பார்த்து சொ பார்த்து கண்டுபிடிச்சிருங்க. அதுக்கப்புறம் பரிகாரங்கள் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் டாக்டருக்குன்னு போய் பாருங்கள். பல வழிகளை முயற்சி பண்ணணும். அப்போது தெரியும். ஒரு ஒரு வேளை கைராசி டாக்டர் கூட சொல்லப்படுது, அந்த காலத்துலலாம் சொல்லியிருக்காங்க, இந்த காலத்துலையும் இருக்காங்க. சில டாக்டர் கை வச்சா உடனே சரியாயிடும். அவங்களுடைய கைராசி எப்படி நம்ம ஜோதிடர்கள் வந்து சில ஜோதிடர்கள் வந்து வாக்குப்படிதம் இருக்கும், அவங்க சொன்ன பலிக்கும் அப்படி. இதுதான் உண்மையான விஷயம். ஜாதகத்தில் ஜோதிடத்தில் இருந்தால் கூட எல்லாமே எல்லா ஜோசியரும் ஒரே மாதிரி தான் சொல்ல போகிறாங்க. இருந்தாலும் இந்த வாக்கு பலிதம் உள்ளவங்க இரண்டாம் இடம் தான் வாக்கு பலிதம். அந்த இரண்டாம் இடத்துல கேது இருக்கணும், புதன் இருக்கணும், குரு இருக்கணும். இந்த மாதிரிலாம் இருந்தால் ரொம்ப வாக்கு பலிதம் விசேஷமாக இருக்கும். இல்லைன்னா அந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கணும். இதெல்லாம் இருந்தால் அந்த ஜோசியரே சொல்கிற வாக்கு பலிக்கும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஜோசியர்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கியூவில் நின்று பார்ப்பாங்க. அதனால் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தான் பார்ப்பாங்க. அப்போது அவர் சொல்கிறது பலிக்குது, உடனே கூட எல்லாம் வராங்க, அதனால் நிவர்த்தி ஆகிடுது எல்லாம். அப்போது இது மாதிரிலாம் பல்வேறு முயற்சியில் நீங்கள் இறங்கி பார்க்கணும். மருத்துவ முறையில் பார்க்கணும், இது மாதிரி பார்க்கணும். இதெல்லாம் முடியாமல் கர்ம வினையாக இருந்தால் அந்த அருள்வாக்கு மூலிமா தெரியும். ஜாதகத்துலேயும் ஓரளவுக்கு சொல்லுவாங்க. அதை கண்டுபிடிச்சி அதை நிவர்த்தி பண்ணி அந்த பரிகாரத்தாலே நீங்கள் அந்த நாட்பட்ட நோயை நீத்தித்துக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் நல்லா வந்துடுவீங்க. அதெல்லாம் பார்த்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கவனமாக கேட்டு இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா எந்த விதமான நாட்பட்ட நோயாக இருந்தாலும் தீர்ந்து நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களோட அன்றாட வாழ்க்கையை உங்களை பணி சிறக்கும், நல்லபடியாக வாழ்வீங்க அப்படின்னு உங்களை வாழ்த்தி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.